என் பேர் சித்ரா. நான் கொங்கரப்பட்டு கொங்கரப்பட்டு கிராமத்தில் எஸ்டி. நாங்கள் எங்கள் ஊரில் எந்த ஒரு வசதியும் கிடையாது. தண்ணி கிடையாது, கரண்ட்டு கிடையாது, ரோடு கிடையாது, எதுவுமே கிடையாது. நைட்டில் க கறிக்கில் தான் நாங்கள் ரோட்லேயே படுத்துன்னு கிடப்போம். எனி டைமு பாம்பு அடிக்கிறோம். ஒரு நாளை போல் பாம்பு அடிக்கிறோம். போய் சொல்லிட்டு தான் வரோம். ஆனால் சொல்லிட்டு வந்தாலும் யாரும் இதோ வரோம்மா, நாளைக்கு வந்துடுறோம், நாளான்னைக்கு வரோம் அப்படி தான் சொல்கிறாங்களாட்டி யாருமே வரதே கிடையாது.
ஓட்டு போட்டதுலேருந்தே இன்றைக்கி தான் தலைவரே எங்கள் ஊர் உள்ளே வந்திருக்காரு. ஒரே ஒரு டைம் அது அந்த ரோட்டில் இருக்க அந்த டேங்க்கு போடுறப்ப வந்தார். வந்து அதை போட்டு முடிச்சுட்டு போனாங்களே, அதே தான்.
வீட்டில் இப்போ உழுந்து இப்போ பத்து பத்தே பேத்துன்னு மேலே உழுதுன்னு அப்பால் ஓடாந்துடுறோம். காற்று மழை அடித்தா டா ஊரை ஊரை ஓடிப்புறோம், பள்ளிக்கூடம் ஓடிப்புறோம். இங்கே வீட்ல தங்கிறது கிடையாது. அப்படி தான் இங்கே குடும்பம் பண்ணிங்கிறோங்க.
மத்திய அரசு, மாநில அரசு என இரண்டு அரசுகளும் எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இன்று வரை இந்த பழங்குடி இருளர் மக்களுக்கென்று துளி குடிநீர் கூட வீடு தேடி வந்ததில்லை. மின்சார வசதி, சாலை வசதி என எந்த அடிப்படை வசதிகளும் இந்த மக்களுக்கு இன்று வரை கிடையாது. இரவு நேரம் முழுக்க கண் விழிக்க வேண்டும், பகல் முழுக்க உழைக்க வேண்டும். இரவில் கொஞ்ச நேரம் அசந்து தூங்கினால் எப்பொழுது பாம்பு வரும் என்று யாருக்கும் தெரியாது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கொங்கரப்பட்டு கிராமத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். எம்ஜிஆர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட அரசு தொகுப்பு வீட்டில்தான் இந்த பொதுமக்கள் இன்று வரை வசித்து வருகின்றனர். வெயில், மழை, புயல் என எது வந்தாலும் வீதியிலேதான் இந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். வீட்டின் மேற்கூரை முழுவதும் பழுதடைந்து துண்டு துண்டாக உடைந்து கீழே விழுகின்றது. அதனால் வீட்டிற்குள் குழந்தைகள், முதியவர் என யாரும் உறங்குவதில்லை. சமைக்கும் பொழுது சீலிங் இடிந்து கீழே விழுந்தால் அன்று முழுக்க குடும்பமே பட்டினிதான் கிடக்க வேண்டும். அதனால் வீட்டிற்குள் உறங்குவதும் இல்லை, சமைப்பதும் இல்லை. தொடர் மழைக்காலம் வந்தால் பள்ளிக்கூடம்தான் எங்களது தற்காலிக வீடு. அதிலும் பள்ளி நாட்களாக இருந்தால் சாலைதான் எங்களது நிரந்தர வீடு என வேதனை தெரிவிக்கின்றனர் இந்த பொதுமக்கள்.
வீட்டில் இப்போ உழுந்து இப்போ பத்து பத்தே பேத்துன்னு மேலே உழுதுன்னு அப்பால் ஓடாந்துடுறோம். காற்று மழை அடித்தா டா ஊரை ஊரை ஓடிப்புறோம், பள்ளிக்கூடம் ஓடிப்புறோம். இங்கே வீட்ல தங்கிறது கிடையாது. அப்படி தான் இங்கே குடும்பம் பண்ணிங்கிறோங்க. எங்களுக்கு வீடு நல்லா சீர் பண்ணி கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்தா தான் நாங்கள் அந்த வீட்டில் குடும்பம் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. நாங்கள் எங்கே பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறோம், இங்கேருந்து கூடான் எங்கே இருக்குது அங்கே ஓடுறோம். எங்கே பார்த்தாலும் ஓடி அலமோதி வர்றோம். நைட்டில் இருட்டில் தெரு லைட்டும் கிடையாது. தண்ணி வசதி கொடுத்தாங்க. அந்த தண்ணி வசதி கூட பைப்பு கீப்புலாம் பிடுங்கி போட்டு தண்ணி விடலை. அப்படியே விட்டுட்டு என்ன சொன்னாலும் இந்த கொங்கரப்பட்டு தலைவருங்க கண்டுக்க மாட்றாங்க.
தங்களுக்கு இருக்கும் அடிப்படை பிரச்சனைகளை எத்தனை முறை சொன்னாலும் அரசு அதிகாரிகளும் ஊராட்சி நிர்வாகமும் கண்டுகொள்வதே இல்லை. நாங்களே யாராவது சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று எங்கள் பிரச்சனைகளை மனுக்களாக கொடுத்தால் அடுத்த நாளே ஊராட்சி மன்ற தலைவர், நீங்கள் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, கலெக்டரிடம் சென்றால் எல்லா பிரச்சனையும் சரியாகி விடுமா, எங்கு சென்றாலும் நான் தான் உங்களுக்கு வர வேண்டும் என மிரட்டுகின்றார். அதன் காரணமாகவே நாங்கள் எந்த அரசு அதிகாரிகளிடமும் மனுக்களும் கொடுப்பதில்லை, நேரிலும் சென்று எங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதில்லை என வேதனையோடு தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர் இந்த பூர்வகுடி மக்கள்.
ஏதாவது எங்களுக்கு பிரச்சனைன்னு எதனா எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனாக்கா, நீங்கள் எதுக்கு அங்கெல்லாம் போகிறீங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக ஆயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. எங்கள் பிரச்சனையை கூட யாருக்கிட்டையும் சொல்லி வெளியில் எங்களால் சொல்ல முடியல. எதுக்கு அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்கன்னு எங்களை வந்து மிரட்டுறாங்க. எதுக்கு நீங்கள் வீடியோவெல்லாம் போடுறீங்க, எதுக்கு செல்லுலாம் போட்டு விட்றீங்க, ஏன் எங்களாண்ட வந்து சொல்ல மாட்டீங்களான்னு சொன்னாக்கா அவங்க செய்ய மாட்றாங்க. அதனால் நாங்கள் சொல்லுறோம்.
அரசு தங்கள் பகுதியில் ஒரு சிமெண்ட் சாலையை அமைத்து கொடுத்திருக்கிறது. பெயருக்கு தான் அது சிமெண்ட் சாலை. இரவு நேரத்தில் இருட்டினில் குழந்தைகள், முதியவர் என யாரும் நடமாட முடியாது. அடிக்கடி தடுக்கி கீழே விழுந்து விடுகின்றனர். தங்கள் பகுதியில் இரண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருப்பதாகவும் அவர்கள் அடிக்கடி இந்த பெரும் பாறாங்கற்களால் பாதிக்கப்படுவதாகவும் அவற்றை நீக்கி கொடுத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர்.
என் பேர் சித்ரா. நான் கொங்கரப்பட்டு கொங்கரப்பட்டு கிராமத்தில் எஸ்டி. நாங்கள் எங்கள் ஊரில் எந்த ஒரு வசதியும் கிடையாது. தண்ணி கிடையாது, கரண்ட்டு கிடையாது, ரோடு கிடையாது, எதுவுமே கிடையாது. நைட்டில் க கறிக்கில் தான் நாங்கள் ரோட்லேயே படுத்துன்னு கிடப்போம். எனி டைமு பாம்பு அடிக்கிறோம். ஒரு நாளை போல் பாம்பு அடிக்கிறோம். போய் சொல்லிட்டு தான் வரோம். ஆனால் சொல்லிட்டு வந்தாலும் யாரும் இதோ வரோமா, நாளைக்கு வந்துடுறோம், நாளான்னைக்கு வரோம் அப்படி தான் சொல்கிறாங்களாட்டி யாருமே வரதே கிடையாது. டெய்லியும் போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து நாங்களும் எத்தனையோ முறை கேட்டும் பார்த்துட்டோம். சொல்லிட்டு தாம்மா இருக்கேன், ஒன்றும் வரலன்னு தான் சொல்லுவாங்களாங்காட்டி யாரும் வரமாட்டாங்க. சப்போஸ் கரண்ட் இல்லைன்னா இங்கேருந்து நாங்கள் ஒரு கிலோமீட்டர் தூரம் போய் தண்ணி பிடிச்சின்னு வரணும். டெய்லியுமே இதே மாதிரி தான் போய் வருவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும், அப்புறம் இருக்காது. நாங்களாம் ஆச்சு ஒரு நாளைக்கு போயிட்டு கீட்டு வந்துடுவோம். வயசானவங்க சுத்தமாக ரொம்ப கஷ்டம். கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போய் சொன்னோம்னா கூட இதோ சொல்கிறோமா அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன் அப்போ தான் வந்து வந்து பார்க்குறோம்ல, லைட்டு வந்து சொன்னோம்னா டான்ஸ் மரம் இருக்குது, வருவாங்க இருங்கம்மா, ஒன்று கொஞ்ச நேரத்தில் வந்து லைட்டு போட்டுருவாங்க இப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கும் வரமாட்டாங்க. இதுக்கே போயிட்டு ரெண்டு நாள் போய் போய் சொல்லிட்டு வரோம். ரெண்டு நாள் போய் சொல்லிட்டு வந்து கூட யாருமே வரவே இல்லை. தெருவில் த பழுப்பு ரெண்டு வாட்டி நோண்டினாங்க. ரெண்டு வாட்டி வந்து நோண்டினாங்களாங்காட்டியும் பழுப்பு போட்டாங்க, அவ்வளோதான். கேட்டால் தண்ணி வருமா, ஒன்று ஒரு வாரத்தில் வரும், ஒன்று பதினஞ்சு நாளில் வரும், இப்படி தான் சொன்னாங்களா காட்டி தண்ணி வரல. அதை உடனே அது முடிஞ்சிச்சு, அதை நோண்டினாங்க. அதை நோண்டிட்டு உடனே வேறு ஒரு பழுப்பு போட்டாங்க, வேறு ஒரு பழுப்பு போட்டாங்க. இது ஒரு வாரத்தில் வந்துடும், அது வேறு இது வேறு. அவங்கவுங்க வேலையை மட்டும்தான் வந்து பார்க்குறாங்களாட்டி முடிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க மனு போய்க்கினே இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. இந்த தண்ணி டேங்க்கு கட்டி நாலு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அதில் தண்ணின்றது விட்டதே கிடையாது. பழுப்பு மட்டும் மாற்றிக்கினே இருக்கிறாங்க. ஆனால் தண்ணி இது வரைக்கும் வந்ததே கிடையாது. கேட்டால் வருவாங்க வருவாங்க பார்ப்பாங்க, வருவாங்க பார்ப்பாங்க, இதை மட்டும்தான் லாஸ்ட் வரைக்கும் சொன்னாங்களாங்காட்டி இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே செஞ்சதே கிடையாது. மழை பெஞ்சதுன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி போகும், வீட்டுக்குள்ளே வரும். அந்த மொதல் தெருவிலே, அந்த மொதல் வீட்டாண்ட ரோடு சர்வில் இறங்கும் போதவே அங்கே ஒரு பாலம் ஒன்று கட்டி கொடுங்கன்றது கூட அது கூட கட்டியே கொடுக்கல. இல்லைம்மா வருவாங்கம்மா, செய்ய போகிறாங்க, நாங்கள் செய்கிறோம்ல, ஏன்னா ஒன்று அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க, நாங்கள் செய்ய போகிறோம், வந்து செய்யும் போது செஞ்சு கொடுப்போம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது வரைக்கும் எதுவுமே வந்து செஞ்சதே கிடையாது.
விளிம்பு நிலை மக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் ஊராட்சி நிர்வாகம் இன்று வரை செய்து கொடுக்கவில்லை. அரசின் பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டம் என எந்த திட்டத்தையும் இன்று வரை ஒழுங்காக செயல்படுத்தவில்லை. பணிகள் ஏதும் செய்யாமலேயே பணிகள் நடந்தது போல் போலி ஆவணங்களின் மூலம் ஊராட்சி நிர்வாகம் பழங்குடி இருளர் மக்களை ஏமாற்றி இருக்கின்றது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அரசு ஊழியர்கள் மீதும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக செயற்பாட்டாளர்கள் பலரின் கோரிக்கையாக இருக்கின்றது.
இந்த வீட்டுக்குள்ளே கை குழந்தைய போட்டுக்கின்னு படுக்க முடியல. பொத்து பொத்துன்னு பேத்துன்னு விழுது. எந்த டைமில் மேலே விழுன்னு தெரியல. அதை சொன்னாக்கா எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து கூட ஒரு தடவை பார்த்துட்டு போங்க.
தெருவு லைட்டு இல்லை. தெரு லைட்டுக்கு லைட்டு போட சொன்னாக்கா ஏறுறதுக்கு கம்பத்தில் ஏறி லைட்டு போடுறதுக்கு பயப்படுறாங்க. கம்பம் பூரா டேமேஜ் ஆகுது.
இனிவரும் காலங்களிலாவது அரசு இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர், வீடு, மின்சாரம், சாலை என அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தருகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தீதும் நன்றும் செய்திகளுக்காக சா தமிழ்த்தென்றல்.